ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஊருக்கு வந்து கிளம்ப போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் பையனை வந்து காலையிலேயே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. இன்றைக்கி ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் கேரட் பொரியல் தான். இந்த பொரியல் சாப்பிட்றத பழக்கப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ தான் வந்து நாங்கள் எல்லாருமே பழகிட்டுருக்கோம். ஸோ பையனும் வந்து கொஞ்சம் ஒரு சில நாள் சாப்பிட்டு வருவான், ஒரு சில நாள் பாதி பொரியல் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவான். இருந்தாலும் பரவாயில்ல, போக போக பழகிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் சின்ன வயசுலேருந்தே அந்த காய் இதெல்லாம் வந்து கொடுத்து பழகணும். பட் நான் வந்து அதை கொடுக்காம விட்டுட்டேன். கொஞ்சம் பேக்கிங் எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. ஊருக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னா, ஏன்னா ஆல்ரெடி ஊரில் ஒரு மாதம் இருந்துட்டு தான் வந்திருக்கோம். சம்மர் லீவ் முடிஞ்சு ஸ்கூல் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறக்காக போகிறோம். ஃபங்க்ஷன்னாவே எப்போவுமே ஒரே குஷி தான். ட்ரெஸ் எல்லாமே ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வாங்கியாச்சு. அப்புறம் அதுக்கு போடுறதுக்கு ஒரு லாங் ஹாரம் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அதை பேர் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெட்டு எல்லாமே வாங்கி வச்சாச்சு. எப்போவுமே அந்த சொந்தக்காரங்களோட போய் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லோரும் ஒன்றா சேர்ந்துருக்கிற இடத்துல எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு எல்லோரும் எப்படி இருக்காங்க எல்லோரும் பார்த்து பேசி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம். முக்கியமாக நம்ம வெளியூரில் இருக்கிறோம் இல்லையா, நமக்கெல்லாம் தான் அந்த ஃபீல் வந்து தெரியும். ஏன்னா அங்கே இருக்கிறவங்க பார்த்தோம்னா நிறையா ஃபங்க்ஷனுக்கு அடிக்கடி போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். ஆனால் நமக்கு வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனை மிஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக அட்டன் பண்ணிட்டு வந்தோம்னா அதனோட ஒரு ஃபீலிங்கே வந்து ரொம்ப நாள் இருக்கும். அதனோட ஹாப்பினஸ்ஸே ரொம்ப நாள் வந்து இருக்கும். அதையே நம்ம நினச்சிட்டே இருப்போம். ஸோ எல்லாத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும், ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் ஆகும். ஸோ அதுக்காக எந்த ஃபங்க்ஷனையும் நாங்கள் மிஸ் பண்ணுறதில்ல. முக்கியமாக க்ளோஸ் ரிலேஷன் இருக்கும் இல்லையா, ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். கண்டிப்பாக வந்து போயிட்டு வந்துடுவோம். அதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து கிளம்பணும். ஸோ அதுக்காக எல்லாம் ஃபாஸ்ட்டாக வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். நாங்கள் ஊருக்கு போனப்போ பார்த்தோம்னா அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ டேலண்டடாக இருப்பாங்க. அது வந்து படிச்சிருக்காங்க படிக்கல அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவங்க அங்கே இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க சிம்பிளாக இருக்கலாம். ஆனால் நம்ம பார்த்து ஒருத்தவங்களை ஃபிசிக்கலாக பார்த்து வந்து நம்ம எதையுமே வந்து முடிவு பண்ண முடியாது. ஸோ அங்கே இருக்கிறவங்க பார்த்தோம்னா வில்லேஜில் இருந்தாலுமே படிக்காதவங்களாக கூட இருந்தாலுமே அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, அவ்வளோ நாலேஜபிளாக இருக்காங்க. அதாவது நாலேஜ் அப்படின்னா என்ன, புக்கில் இருக்கிறதையெல்லாம் படிச்சுட்டு நான் எயித்தில் படித்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி சொல்கிறது, இவ்வளோ கால்குலேஷன் நான் சம் வந்து போட்டிருக்கேன், இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன் டென்த்தில், இவ்வளோ காலேஜில் நான் இவ்வளோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரியெல்லாம் இல்லை.
அவங்க வந்துட்டு ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம எதுக்கால இருக்கிற விஷயம் எப்படி பேசுகிறாங்க, நம்ம எதுக்கால என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையோட அந்த பிரச்சனையை வே எவால்வேஷன் பண்ணி அதெல்லாம் பிரித்து மேய்ஞ்சு நம்ம வந்து என்ன பண்ணணும், அதுக்கு பிரச்சனைக்கு சொல்யூஷன் இருக்குமா, ஸோ இது எல்லாமே அட் அ டைமில் வந்து அவங்களால வந்து செய்ய முடியுது. ஸோ ப்ராக்டிக்கல் லைஃபோட மற்றவங்களோட பழகி பழகி அந்த பிரச்சனைகளோட எல்லா சுச்சுவேஷனையும் வந்து ஃபேஸ் பண்ணுற அடிக்கடி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறதுனால அவங்க ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறாங்க. ரொம்ப கேஷுவலாகவும் ஃப்ளெக்சிபிலிட்டியாகவும் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். எங்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருக்குது, நான் வந்து டென்த்தில் எவ்வளோ மார்க்கு, ப்ளஸ் டூவில் எவ்வளோ மார்க்கு, ஸோ இதெல்லாம் விட ப்ராக்டிக்கலாக வந்துட்டு ரொம்ப அட்ஜஸ்டபுளாக இருக்கிறவங்க வந்து ரொம்பவே வந்து அதுக்கு தான் வந்து ப்ராக்டிக்கல் லைஃபோட வந்து நம்ம இது பண்ணணும். எப்பவுமே டேட்டாவை கலெக்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படிங்கிறத விட அதை வந்து எப்படி ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு அப்ளை பண்ணி நம்ம எதுக்கால யார் இருந்தாலும் சரி அவங்க எப்படி நம்மளை பார்க்குறாங்க, எந்த மாதிரி நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, எல்லாத்தையும் அவ்வளோ ஷார்ப்பாக கவனித்து எதுக்கால என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதை அவ்வளோ ஷார்ப்பாக வந்து கவனித்து அதெல்லாம் எப்படி எப்படி எங்கெங்கே என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு அட் அ டைமில் அதெல்லாம் பிரித்து மேய்ஞ்சு எல்லாமே வந்து நம்ம கால்குலேட் பண்ணி அதுக்கு ரிப்ளை நம்ம என்ன கொடுக்கணும், நிப் ரிப்ளை நம்ம என்ன ஆக்ஷன் பண்ணணும், ரிப்ளை என்ன பேசணும், எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ நம்மளும் அந்த மாதிரி அவங்களையெல்லாம் ஒரு ரோல் மாடலாக கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதில் வந்து படித்தவங்க படிக்காதவங்க அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா நிறையா பேர் படிச்சிருந்தாலுமே ஒரு சில அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ அவங்களோட ஃபிசிக்கல் அவங்கள டைரெக்டாக பார்த்த உடனே எதையுமே வந்து மெஷர் பண்ண முடியாது. ஸோ இவங்க வந்துட்டு இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம எடுத்துக்கவே முடியாது. அதே மாதிரி நல்லா ஒரு சிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு நல்ல ஜாபில் இருக்கிறவங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க அப்படின்னு பார்த்தா அவங்கள பார்த்தாலுமே நம்ம முடிவு பண்ணிட முடியாது. பார்த்த உடனே நம்ம வந்து முடிவு பண்ணிட முடியாது. ஸோ அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் ஜாப்பில் வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கலாம். எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த டாமினண்ட்டாக இருப்பாங்க. அந்த விஷயத்தில் மட்டும் எல்லாமே தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் சடனாக ஏதாவது நடக்கிறப்ப பார்த்தோம்னா அவங்களும் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அதனால் எல்லா ஃபிசிக்கலாக பார்த்துட்டு இவங்க ஓகே டாப் டு பாட்டம் எல்லாத்துக்கும் அவங்க ஃபிட் அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்லவே முடியாது. அப்படி வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது கண்டிப்பாக. ஸோ அதனால் வந்துட்டு வெறும் டேட்டா வந்து தெரிஞ்சிருக்காங்க அல்லது ஒரு பர்டிகுலர் ஒர்க்கில் ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறத விட படிக்கலைன்னா கூட எல்லா விஷயத்தையும் வந்து ஷார்ப்பாக வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க இல்லையா, ரிப்ளை ஆக்ஷன் கொடுக்குறாங்க, ரிப்ளையாக அதுக்கு ரிப்ளை என்ன பேசுகிறாங்க, என்ன ப எப்படி பார்க்குறாங்க, எப்படி ஆக்டிவிட்டீஸ் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அது வந்துட்டு ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம எல்லாமே அவங்கள பார்த்துட்டு நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு தான் நான் இப்போ ஊருக்கு போயிட்டு நிறையா பேர்த்து கூட பார்த்து பேசிட்டு வந்ததில் அதுதான் வந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒரு நாள் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே வந்து நம்ம வீட்டு தோட்டத்தை தான் பார்க்கறது பாத் பார்க்க போயிருந்தேன். வாழைத்தார் வந்து ஒரு அஞ்சு தார் இருந்தது. அதை மூணு வந்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் போயிருந்த அன்றைக்கி காலையில் மீதி ரெண்டு தாரும் வந்து வெட்டி கடைக்கு கொண்டு போனாங்க. அந்த அன்றைக்கி கிளைமேட் பார்த்தோம்னா நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாரல் மழை இருந்துச்சு. அப்புறம் காற்று, ஆடி காற்று வந்து பயங்கரமாக அடிச்சது. வெளியிலலாம் போகவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கர காற்று. நாங்கள் லாஸ்ட் மந்த் இருந்ததை விட இப்போ கிளைமேட் ரொம்பவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த டைமில் பார்த்தோம்னா ஏதாவது அடிக்கடி மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால ஏதாவது சூடாக சாப்பிட்ணுன்னே இருக்கும். நல்லா அடிக்கடி டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா டீ, வடை, போண்டா அதெல்லாம் வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக வீட்டில் அம்மா அப்பா கூட என்ஜாய் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்தாச்சு. வர்றப்பவே வந்து நிறைய காய்கறி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாக் வந்து முடியுது. Thanks for வாட்சிங். Bye bye.